இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக மூத்த ஊடகவியலாளர் திரு jenram அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் இந்திரா.
சார், ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் மீண்டும் உங்களை தொடர்ந்து நேர்காணல் எடுப்பதற்கான வாய்ப்பு வாய்த்திருக்கிறது. Thank you for this opportunity sir.
நான் தான் மகிழ்ச்சி அடைகிறேன், நன்றி சொல்கிறேன் மீண்டும் என்னோடு தொடர்பு கொண்டமைக்கு.
அது jenram மீடியாவுக்கு அப்புறம் உங்களுடைய ரீலான்ச் வந்து பேரலை மூலமாக வருகிறது அப்படின்றது இன்னொரு சந்தோஷமான செய்தியா நேயர்களோடு பகிர்ந்து கொள்றேன் சார். இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட் எல்லாமே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு சார். நேத்து வந்து 6:30 மணில இருந்து எக்ஸிட் போல் வருது. பேசிக்கா ஒரு டவுட் சார், பொதுவா வந்து போலிங் அப்படின்றத வந்து அந்த போலிங் டேட்டினுடைய நைட்டு 8-9 மணி வரைக்கும் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 7 மணி உள்ள கேட்டை க்ளோஸ் பண்றாங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க ஓட்டு போடுறதுக்கு 8-9 கூட ஆகலாம். அதுக்கப்புறம் பெட்டியை பூட்டி எடுத்துட்டு போறதுக்கு 11 மணி ஆகும். பெட்டியை பூட்டி சீல் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த 50 தொகுதி ரிசல்ட் நமக்கு தெரியாது. ஆனா 543க்கும் நேத்து வந்து அவங்க சொல்லிட்டாங்க எக்ஸிட் போல் நிலவரம் என்ன அப்படின்னு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது எக்ஸிட் போல்?
543க்கும் ஏற்கனவே அவங்க தயார் செய்து வைத்திருக்கிறார்கள்னு தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த கடைசி நாள் அன்று நடந்த 57ல முதல் பகுதி கொஞ்சம் எடுத்திருப்பாங்க, அதோட சரி. அப்புறம் கடைசி வரைக்கும் எடுத்திருக்க மாட்டாங்க. அந்த 57 தொகுதிகளுக்கான சாம்பிள் வந்து காலையிலேயே க்ளோஸ் பண்ணி இதோட சேர்த்திருக்க கூடும் அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு. எல்லாமே நியாயமாக நடப்பதாக இருந்தால் அப்படி நடந்திருக்க கூடும்னு நினைக்க முடியும். ஆனா அப்படி நடந்திருக்குதா அப்படிங்கிறது தெரியல. பல்வேறு செய்திகள் அதுக்கு பின்னால வந்து கொண்டே இருக்கலாம் இனிமே. ஏன்னா வேறு வேறு எண்ணிக்கைகள்ல வேறு சில கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறதும் ஓடிட்டு இருக்கு. அது எல்லாமே இந்த மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய ஏஜென்சிஸ்ல இருந்து வரக்கூடிய செய்திகளாக இல்லாமல் தனித்தனியாக வருது. மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து ஒரு நம்பர் வருது, மெயின் ஸ்ட்ரீம்ல ஒரு நிறுவனத்தினுடைய நம்பர் ஒண்ணு வருது, அதே நிறுவனத்தினுடைய இன்டர்னல் சர்வே அப்படின்னு வேறொரு எண்ணிக்கை இருக்கிறதாக நண்பர் ஒருவர் காலையில என்னிடம் பேசினாரு. அதையும் என்னன்னு பார்க்கணும். இப்படி பல்வேறு சிக்கல்கள் அதற்குள்ள இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா பொதுவாக இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தேர்தல் தொடங்குவதற்கு முன்னால ஜனவரி பிப்ரவரியில ஒரு கருத்து மக்கள் மத்தியில உருவாக்கப்பட்டது இல்லை, அதை இது எதிரொலிக்குது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு சிலருடைய விருப்பம். அந்த விருப்பத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ராமர் கோவில் தொடங்கியதற்கு பிறகு, கட்டி முடித்ததற்கு, கட்டி அந்த விழா நடத்தியதற்கு பிறகு எல்லா இடங்களிலும் எங்களுக்கு செல்வாக்கு பெருகுகிறது, கிழக்கிலும் பெருகுகிறது, தெற்கிலும் பெருகுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்த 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 தியரி வந்து இதுக்குள்ள அப்படியே இருக்கு. நீங்களும் நானும் இடையில வந்து இந்த தேர்தல் இந்த 7 கட்ட வாக்குப்பதிவுகளின் போது பல்வேறு பகுதிகளில், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு மாற்றங்கள் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள்ல படிச்சோம்ல, அது எதையும் இதுக்குள்ள பார்க்க முடியல.
சார், இப்ப இந்த எக்ஸிட் போல் முடிவுகள் வந்து சில நேரங்கள்ல சரியாகவும் சில நேரங்கள்ல தவறாகவும் வந்திருக்கு. இது எடுக்கப்பட்ட காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் ப்ரீ போல் சர்வேவை விட ரொம்ப பெரிய சர்ச்சைக்குள்ளாக இருப்பது வந்து இந்த போஸ்ட் போல் சர்வே தான். இந்த ரிசல்ட்டுக்கும் கடைசி நாள் போலிங்க்கும் இடையில இருக்கிற அந்த கேப்ல உளவியல் ரீதியா மக்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. நேற்றைக்கே கூட பல பேர் வந்து தொலைபேசியில தொடர்பு கொள்றாங்க, கமெண்ட்ஸ்ல, வாட்ஸ்அப்ல, எல்லா பக்கத்துலயும் என்ன இது இவ்வளவு பெரிய நம்பர் சொல்றாங்க, ஒரு சிலர் 400 சொல்றாங்க, ஒரு சிலர் 430 சொல்றாங்க, ஒரு சிலர் 350 சொல்றாங்க. ஆனா எல்லாருமே Modi ஜெயிச்சிருவாருன்றத உறுதியா சொல்றாங்க. அப்ப நம்ம தான் ஏமாந்துட்டோமா, அப்ப இவ்வளவு நாள் நீங்க சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் வர தொடங்குது. இதை இப்ப எப்படி டீகோட் பண்றது? நிறுவனங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறாங்க சார் இந்த நம்பர்ஸ்?
இது எக்ஸிட் போல்ல ஒரு நம்பர் சொல்றதன் மூலமாக மக்களிடத்துல புதிய செல்வாக்குகளை உருவாக்குறதுக்கு முடியாது. மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக, அவர்களுடைய கருத்துக்களை வென்றெடுப்பதற்காக இப்படி எல்லாம் செல்வாக்கு செலுத்துகிறார்கள். இந்த மாதிரி பரப்புரை மூலமாக, எக்ஸிட் போல்ஸ் மூலமாக ஒரு செல்வாக்கு செலுத்த விரும்புகிறார்கள்னு முதல்ல சொல்ற கருத்து கணிப்புகளை கருத்து திணிப்பு என்று எதிர்கொள்ளலாம், அப்படி விமர்சனம் செய்யலாம். இப்ப எல்லாரும் தான் வாக்குப்பதிவு முடிஞ்சிடுச்சே, இப்ப வரக்கூடிய போல்ல என்ன மக்களிடத்துல செல்வதற்கு என்ன இருக்கு? அதனால மக்களோடு செல்வதற்கு எதுவும் இல்லை அதுல. அப்போ வேறு எதற்காக இது செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு வருது. வேறு சில நண்பர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே நல்லபடியா தான் போகுதுன்னு இன்னும் 2-3 நாட்களுக்கு பங்கு சந்தையை பேலன்ஸ்டா வச்சிருக்கிறதுக்காக சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் இவ்வளவு நிறுவனங்கள் வந்து ஈல்ட் ஆகுமா அப்படின்னு சந்தேகமா இருக்கு. அந்த வாதத்திலையும் எனக்கு பெரிய அளவுல உடன்பாடு இல்லை. ஆனா இன்னும் ஒரு செக்ஷன் வந்து electronic voting machine can be manipulated அப்படிங்கிற தியரியை முன்வைக்கக்கூடிய சில நண்பர்கள் இது போன்ற எண்ணிக்கை மூலமாக, எக்ஸிட் போல் எண்ணிக்கை மூலமாக மக்களை உளவியல் ரீதியாக இதுதான் நடக்க போகுதுன்னு தயார் செய்துட்டு அதே ரிசல்ட்டா அங்க கொண்டு வந்துட போறாங்க, நீங்க இப்படியே எல்லா இடங்கள்லயும் கொள்கை பேசிட்டு வீணாக போயிட வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அதுவும் அந்த மாதிரி blatant violation of democratic norms அப்படிங்கிறது நடக்குமா India ல? அந்த அளவுக்கு ஒரு பனானா ரிப்பப்ளிக்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு India போயிடுச்சா? எவ்வளவு பெரிய விழுமியங்கள், ஜனநாயக விழுமியங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நாடாக India இருந்து வந்திருக்கிறது, அது அப்படிலாம் போகுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் அதுக்குள்ள வருது. அதனால அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த ஒரு மாதத்திற்கு இராணுவ தலைமையில ஒருவருக்கு எக்ஸ்டென்ஷன், புரோக்கிரசியில எக்ஸ்டென்ஷன், நாடாளுமன்ற அதிகாரி ஒருவருக்கு எக்ஸ்டென்ஷன், அதுக்கப்புறம் நீதித்துறை செயலாளர் நினைக்கிறேன் அவருக்கு எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு 3 பேருக்கு பதவி நீட்டிப்பு ஒரு மாத காலத்திற்கு கொடுத்திருக்கிறதன் பின்னணி என்ன அப்படிங்கிறது, அப்படி சந்தேகங்களை மீடியாக்குள்ள எழுப்பக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அதையெல்லாம் படிக்கும்போது, மற்றவர்களுடைய இது போன்ற கருத்துக்களை விமர்சனங்களை படிக்கும்போது சந்தேகங்கள் வருவது தவிர்க்க முடியாததாக மாறிடுது. ஒருவேளை சந்தேகங்களை விதைப்பதற்காகத்தான் அவங்க இதெல்லாம் சொல்றாங்களா அப்படின்னு கேட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா இந்த எக்ஸ்டென்ஷனுக்கு பொருள் என்னங்கிற கேள்வியும் சேர்ந்தே வருது. பேலன்ஸ்டா நாம எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட் டாஸ்கா இருக்கு, கஷ்டமான விஷயமா தான் இருக்கு.
இந்த நம்பர்ஸ் பத்தியும் பேசலாம்னு நினைக்கிறேன் சார். Tamilnadu ல இவங்க கொடுக்குற நம்பர்ஸ், டைம்ஸ் now சர்வேக்கு ஒரு நம்பர் வருது, India டுடே my axis சர்க்கிளுக்கு ஒண்ணு வருது. ஆக்சிஸ் my India வந்து என்ன சொல்றாங்கன்னா, Tamilnadu ல 2லிருந்து 3 இடங்கள் BJP ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மீதி எல்லா இடங்கள்லையும் திமுக கூட்டணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றாங்க. டைம்ஸ் நவ்வை பொறுத்த வரைக்கும் 16 இடங்கள் வரைக்கும் இங்க Tamilnadu ல என்டிஏ கூட்டணி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா மினிமம் 1லிருந்து 16 வரைக்கும் அப்படின்றத வந்து Tamilnadu இல் கதவை திறக்கிறது BJP அப்படின்னு நேற்றைக்கு எல்லா வெகுஜன ஊடகங்களையும் தேசிய அளவுல கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேல Tamilnadu இல் கால் பதித்து விட்டது BJP அப்படின்னு விவாதங்கள் தொடங்கி விட்டது சார். Tamilnadu ல 1லிருந்து 16 வரைக்கும் BJP வெல்லும் அப்படின்ற அந்த எண்ணிக்கையை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க Tamilnadu ல தானே இருக்கிறீங்க, நானும் Tamilnadu ல தான் இருக்கிறேன். ஓரளவுக்கு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக நாம இருக்கிறோம்னு நான் நம்பவும் செய்யறேன். முழுமையாக எல்லாம் தெரியாது நமக்கு, ஆனா ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகத்தான் நாம் இருவரும் இருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். 16 சீட்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி Tamilnadu ல ஜெயிக்குது அப்படிங்கிறத மாதிரி, அந்த மாதிரி தான் இந்த என்டையர் எக்ஸிட் போலும் இருக்கும் என்றால் இதை அப்படியே புறங்கையால தள்ளி வச்சுட்டு நம்ம 4ஆம் தேதிக்காக காத்திருக்கலாம்.
ம்
ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டாக தெரியுது. Tamilnadu ல என்டிஏ 16 சீட்டு ஜெயிக்குது அப்படின்னு சொல்றது வந்து முழுக்க முழுக்க ஏற்க முடியாத ஒரு விஷயம். அப்படியெல்லாம் ஒரு மாற்றம் Tamilnadu க்குள்ள நடந்ததாக தெரியல.
ம்
அப்படி ஒரு நிலையில பாரதிய ஜனதா கட்சி Tamilnadu ல இருக்குதுன்னா அவர்களுடைய நடவடிக்கைகள் இப்போ இருக்கிற மாதிரி சத்தியமாக இருக்காது.
ம்
அவங்களுடைய
ஓகே.
டே டு டே ஆக்டிவிட்டிஸே வேற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்படி இருக்கும்போது அந்த 16 சீட்டு BJP க்குங்கிறத எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி தான் அப்ப எக்ஸிட் போல் ஃபுல்லா இருக்குமோன்னு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னா அப்படித்தான் யோசிக்க வேண்டியது இருக்குது.
இல்ல சார், இப்ப 16ன்றது பெரிய நம்பரா இருக்கு. அது நம்மளுக்கு வந்து பார்க்கும் பொழுதே வந்து அது வந்து அதனுடைய தன்மை விளங்குது. ஆனா 2, 3 அப்படின்றது வந்து உள்ளுக்குள்ளேயே ஒருவேளை டிடிவி ஜெயிப்பாரோ, ஒருவேளை சௌமியா ஜெயிப்பாங்களோ, ஒருவேளை ஏசிஎஸ் ஜெயிச்சிருவாரோ அப்படின்ற ஒரு சின்ன பதற்றத்தை திமுக காரர்களுக்குள்ளேயே கூட பார்க்க முடியுது. இது வந்து பிலீவபிள் நம்பர், அது வந்து வரப்போதா இல்லையான்றதை தாண்டி 2, 3ன்றது ஓகே மேபி வரலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த நம்பர் ஒரு கன்வின்சிங்கான ஒரு நம்பரை கொண்டு வந்து சேர்க்கிறாங்களே சார், அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன் சார்? 2, 3ன்ற நம்பர் எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை அந்த 16ங்கிறது பெர்சன்டேஜா கூட இருக்கலாம். அவங்க வந்து 16% போடுறதுக்கு பதிலாக 16 சீட்னு போட்டாங்கன்னு ஹியூமன் எரர் அப்படின்னு சாதாரணமாக கடந்து போற மாதிரி என்ன செய்யறாங்களாங்கிறது தெரியல. ஆனா 2 இடங்கள் 3 இடங்கள்ங்கிற பாசிபிலிட்டி வந்து Tamilnadu ல மட்டும் இல்லை, இந்திய ஜனநாயகத்துல கொள்கை ரீதியான போட்டி, கருத்தியல் ரீதியான போட்டி அப்படிங்கிற நிலைமைகள் எல்லாம், கட்சி ரீதியான போட்டிங்கிறதெல்லாம் கடந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் எலெக்ஷனுக்கு மாற்றும் ஒரு போக்குல India வுக்குள்ள நடந்துட்டு இருக்கிற அந்த போக்கின் ஒரு விளைவாக தனி நபர்களுக்கான முக்கியத்துவம் இருக்குது. பஞ்சாயத்து எலெக்ஷன்ல Tamil தனி நபர்கள் செல்வாக்குள்ளவர்கள் நிற்கிறாங்க, கட்சி வேறுபாடு இல்லாமல் வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்வார்கள் அப்படின்னு பஞ்சாயத்து எலெக்ஷன்கள்ல என்னால புரிந்து கொள்ள முடியுது. ஆனா நாடாளுமன்ற தேர்தல்லையும் அப்படி ஒரு திட்டத்தோட தான், அப்படி ஒரு முயற்சியோட தான், அப்படி ஒரு செயல் உத்தியோட தான் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வேட்பாளர்களை தேர்வு செய்யுது. நீங்க சரியாக சுட்டி காட்டிய மாதிரி டிடிவி தினகரன், சௌமியா அன்புமணி, வேலூர்ல
Yes yes.
AC Shanmugam, அப்புறம் பாரிவேந்தர், தேவநாதன், ஜான் பாண்டியன், ராதிகா சரத்குமார் இப்படின்னு மக்களிடம் அறிமுகமான பிரபலங்கள், வெவ்வேறு துறைகள்ல பிரபலங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையும் வேட்பாளர்களாக நிறுத்துறாங்க. அமைப்பு ரீதியான ஆதரவை கொடுத்தால் அவர்கள் நிச்சயமாக தனிப்பட்ட செல்வாக்கு, அமைப்பு ரீதியான ஆதரவு, பணபலம், சாதி பலம் எல்லாவற்றையும் வைத்து அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள்னு ஒரு செயலத்தியோட அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா Tamilnadu ல அந்த முயற்சி வெற்றி பெறும் என்று நான் நம்பல.
ம். ம். ஓகே.
அவர்களுக்கு இது அவ்வளவும் அவர்களிடம் வேலை செய்யலாம் தேர்தலில். ஆனா அது இரண்டாவது இடத்தை பெறுவதற்கு வேண்டுமானால் அந்த 7-8 இடங்கள்ல சாத்தியமாகுமே தவிர முதலிடத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றே நான் கருதுகிறேன். அப்படி ஒருவேளை முதலிடத்துக்கு அவர்கள் வருகிறார்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அணுகுமுறைகளை, தன்னுடைய தொண்டர்களை, தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை மிக தீவிரமாக கண்காணிக்க வேண்டும், மிக தீவிரமாக அவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்க வேண்டும்.
ஓகே. ஓகே.
இப்படி ஒரு சறுக்கலை திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியினரோ ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நம்ம எப்போதும் இப்படி விரலை காட்டி எதிர்பக்கத்தை குற்றம் சொல்வது அப்படிங்கிறது எளிது. ஆனா நம்ம பக்கத்தை சரி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
கிட்டத்தட்ட முதலமைச்சர் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் பிரச்சனைகளை அணுகுகிறார்னு ஊடகங்கள்ல செய்திகளாக வருது. ஆனா நான் இப்போதும் நினைக்கிறேன் அந்த 39 இடங்கள்லயும் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இடம் கூட வெற்றி பெறாது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
சாதிய ரீதியான அணி திரட்டல் ஒரு சில தொகுதிகளில் இருந்தாலும் கூட அது வெற்றியை பெற்று தராது அப்படின்னு நான் நம்புறேன். மார்ஜின் வந்து ரொம்ப குறைவாக போகலாம், அதுவே ஆய்வுக்குரியது, சரி செய்ய வேண்டியது.
ஓகே. ம். ம்.
ஏன்னா அதிமுகவோட கூட்டணியில இருந்து பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற ஒரு நிலையை எட்டியிருந்தால் கூட புரிந்து கொள்ள முடியும். அதிமுகவோட கூட்டணியும் இல்லாம அந்த 2014 இருந்த மாதிரி மறுமலர்ச்சி திமுக, தேமுதிக போன்ற கட்சிகளுடைய துணையும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சியோட மட்டுமே கூட்டணியில இருந்து மற்ற கட்சிகள் எல்லாம் மிகச்சிறிய கட்சிகள், 1% வாக்குகள் கூட பெற முடியாத கட்சிகள் தான் மற்றவங்க.
ம். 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 ம்.
அவர்களோடு இணைந்து இங்கு வந்து அவர்கள் வெற்றியும் பெறுகிறார்கள் என்பது கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு.
ஓகே. அடுத்து கர்நாடகாவுக்கும் அவங்க கொடுக்குற நம்பர் வந்து அது ஷாக்கிங்கா இருக்கா, இல்ல அதை புரிஞ்சுக்கிற நம்ம தான் அதை புரிஞ்சுக்கலையா அப்படின்றது தெரியல சார். 20ல இருந்து 23 இடங்கள் அல்லது ஸ்வீப் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்ற அளவுக்கு கர்நாடகாவுக்கு சொல்றாங்க. சொல்லி வைத்தது போலவே எல்லா கருத்து கணிப்புகள்லையும் கர்நாடகாவுல 20க்கு மேல BJP தான் ஜெயிக்க போகுது, 2ல இருந்து 5க்குள்ளதான் காங்கிரஸ் ஜெயிக்க போகுதுன்ற ஒரு நம்பரை கொடுக்குறாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
கர்நாடகா 2018லயும் காங்கிரஸ் குமாரசாமி அவர்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்துல வாக்களித்து விட்டு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்தது அப்படிங்கிறது கடந்த கால நிகழ்வு.
ம்.
இதே மாதிரி மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல 90, 98, 98ல சட்டமன்ற தேர்தல்களின் போது ஒரு கட்சிக்கு பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா 99, 2004, 2009 அந்த பீரியட்ல மாற்றி காங்கிரசுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். காங்கிரசுக்கு சட்டமன்றத்தில் வாக்களித்து விட்டு மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அது வந்து நடக்காது அப்படின்னு நாம உறுதியாக சொல்ல முடியாது.
ம்.
நடக்கிறதுக்கான கடந்த காலத்துல அது போன்று நடந்திருக்கின்றது. ஆனா இப்ப இருக்கிற கர்நாடகால சித்தராமையா, டி.கே. சிவகுமாருடைய தலைமையில காங்கிரஸ் கட்சி ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அவர்கள் சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மக்களோடு நீரில் மீன் போல மக்களோடு இரண்டரை கலந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பாஜகவுக்கு ஆதரவாக அவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்வது வந்து கொஞ்சம் நம்புவதற்கு கஷ்டமா இருக்கு.
ம்.
ஆனா மக்கள் அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்கன்னா ரிசல்ட் வரும்போது இதே முடிவுகள் வந்திருந்ததுன்னா தான் நம்ம யோசிக்கணும். அது இப்ப இருக்கிற கர்நாடகால நடக்காதுன்னு நம்புறேன்.
ஓகே.
நடந்தால் அது ஒன்றும் புதிதல்ல அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே. இப்ப இவ்வளவுக்கும் மத்தியில ஒடிசால நடந்த அந்த பிரச்சனை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அட்வர்டைஸ்மெண்ட் கூட பழைய சோத்தை இலையில ஊத்தி கீழே ஒழுக விடுறாரு ஒரு தமிழர். இதை பார்த்துட்டு இவங்களுக்கு அவங்க ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது தமிழர்களுடைய உணவு பழக்க வழக்கத்தையும் ஒரு பழைய சோறு சாப்பிட தெரியாதவர்கள் தமிழர்கள்ன்ற தொனிலையும் ஒரு விளம்பரம் தயாரித்து அங்க அட்வர்டைஸ்மெண்ட் போடப்பட்டது. அதற்கு ஒரு நாள்ல இப்ப வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போல் முடிவுகளை பார்த்தோம் அப்படின்னா BJP தான் அங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஹையஸ்ட் நம்பரையும் பிஜேடி மற்றும் காங்கிரஸ் 1 அல்லது 2 இடங்களையும் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு தலைகீழ் மாற்றத்தை BJP ஒடிசாவில ஏற்படுத்தி இருக்கா சார்?
பிஜேடி தொடர்ந்து 5 முறை அவர் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதனால இப்போ 6வது முறை மீண்டும் தேர்வு செய்யப்படுவாராங்கிற கேள்வியில் இருக்கக்கூடிய நியாயம் வந்து புரிந்து கொள்ள முடியுது. ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருந்தால் அது வந்து அவருக்கு எதிராக கண்டிப்பாக வேலை செய்யத்தான் செய்யும். அதை என்கேஷ் பண்ணக்கூடிய இடத்துல காங்கிரஸ் இல்லை, BJP தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது BJP யினுடைய செல்வாக்கு அதிகரிக்குது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முழுக்க முழுக்க அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன்.
ம்.
ஆனா வெற்றி, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the போஸ்ட்ல சட்டமன்றத்தில் ஆட்சியை பிடிக்கும் அளவு, நாடாளுமன்றத்துல பெரும்பாலான ஒரிசா இடங்களை கைப்பற்றும் அளவு பாஜக அங்கு செல்வாக்கு பெறும் அப்படிங்கிற தியரியை இப்போ வந்து எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் சொல்லுது இல்ல, அதுதான் ஏற்க முடியல. ஏற்க முடியலன்னா செய்திகள் இதுக்கு முன்னால நாம் செய்திகளின் ஊடாகத்தான் அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை புரிந்து கொள்கிறோம். நமக்கென்று வேற இயந்திரங்கள் எதுவும் இல்லை, சோர்சஸ்ன்னு நம்ம மற்றவங்க சொல்ற மாதிரி சோர்சஸ்ன்னு எதுவும் இல்லை. அதனால பல நிறுவனங்கள் கொடுக்கின்ற பல்வேறு செய்திகளின் ஊடாக நாம ஒரு புரிதலுக்கு வர்றோம்.
ம்.
அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒரு நெக் டு நெக் ஃபைட் வேணாலும் இருக்கலாமே தவிர, அந்த அளவுக்கு ஒரு கண்டெஸ்டை சிவியர் ஆக்க முடியுமே தவிர பிஜேடியை வெற்றி பெறுவார்கள் பாஜக அப்படின்னு நான் நம்பல.
ஓகே.
அது போக அந்த பிரச்சாரம்லாம் இருக்குல்ல, அந்த உச்ச நீதிமன்றம் கண்டிக்குது, நீதிமன்றம் கண்டிக்குது, அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரங்கள்லாம் எல்லா மாநிலங்கள்லயுமே போகுது.
ம்.
அது எல்லாமே பாஜக வெற்றி பெற்றதுன்னா என்ன அர்த்தம்? மக்கள் அதெல்லாம் ஏற்கிறார்கள்னு தானே அர்த்தம். விரத காலத்துல மட்டன் சாப்பிடுறது குற்றம்,
ஓகே. ம்.
அப்புறம் உங்களுடைய மங்கள் சூத்ரா,
ம்.
உங்கள் தாலியை எடுத்து பறித்து விடுவார்கள்னு சொல்றது, முஜ்ரா டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு சொல்றது, மகாத்மா காந்தியே வந்து பென் கிங்ஸ்லி மகாத்மா காந்தியாக நடிக்கலன்னா, அட்டன்பரோவோட படம் வரலன்னா, 80கள்ல அந்த படம் வரலன்னா காந்தியையே உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்றது போன்ற பல்வேறு பிரச்சாரங்களை தலித் மக்களுடைய, அதாவது பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீட்டை, பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விடுவார்கள்னு சொல்றது, இப்படி பல்வேறு அடிப்படையற்ற பிரச்சாரங்கள் மக்களிடத்துல எடுபட்டிருக்கின்றன அப்படின்னு ஒரு பொருள் வருது.
ம். <laughs> ம். ம்.
அவங்க வெற்றி பெற்றால் அப்படி ஒரு பொருள் வருது.
ஓகே.
அப்படி மக்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அதுக்கப்புறம் அவர்களை, அதாவது இப்படி பேசுகின்ற தலைவர்களை குறை சொல்வதில் என்ன இருக்கு?
ம். இதுல இன்னொரு கேள்வி சார், இப்ப நிறைவான கேள்வியும் கூட அதை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இப்ப மக்கள் இதை ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கல அப்படின்றத வந்து நம்ம ஒரு நேர்மையான சுதந்திரமான பாரபட்சமற்ற ஒரு தேர்தல் நடந்தது அப்படின்னா மக்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்றத ஏத்துக்கிறதுல யாருக்குமே சிக்கல் இல்லை. இதற்கு முன்பு கடந்த காலங்கள்ல தேர்தல் நடந்த போது எல்லா தலைவர்களுமே மக்கள் முடிவுக்காக காத்திருக்கிறோம், மக்கள் முடிவை ஏற்றுக்கொள்வோம்ன்றத வெளிப்படையாக பேசி இருக்கிறார்கள். தேர்தல் முடிந்ததற்கு பிறகு மக்கள் தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு பேசியிருக்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் அதுதான் வந்து யதார்த்தம். இந்திரா காந்தியாவே இருந்தாலும் ஆட்சியை ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு போறதை தவிர வேற ஆப்ஷன் இங்க கிடையாது அப்படின்றது. ஆனா இன்னைக்கு அதை தாண்டின ஆப்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்களோ அல்லது வந்து இந்த தேர்தல் முடிவுகள்ல டேம்பரிங் இருக்குமோன்ற சந்தேகங்களை வந்து பார்ட்டிசிபென்ட்ஸான எலக்ட்ரல் பார்ட்டிஸும் சரி, எலக்டர்ஸ் ஆகிய நம்மளும் சரி, இந்த கேள்விகளை தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இப்படியான எலக்ட்ரல் பாண்ட்.
India கூட்டணி தலைவர்கள் தேர்தல் ஆணையத்தை இன்று சந்தித்து பேசுகிறார்கள்னு ஒரு செய்தி பார்த்தேன். அது எண்ணிக்கை தேர்தல் வாக்குகளுடைய எண்ணிக்கை நாளன்று தேர்தல் ஆணையம் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறத வலியுறுத்தும் விதமாக இருக்கலாம். அது தவிர முழுமையாக என்ன ரிசல்ட் வருதோ அது அப்படியே அறிவிக்கப்பட வேண்டும், வேறு எந்த விதமான அழுத்தங்களுக்கும் நீங்க பணிந்து விடக்கூடாது அப்படிங்கிற செய்திகளையும் ஊடகங்களிடமிருந்து, அதாவது India கூட்டணி தலைவர்களிடமிருந்து கேட்க முடிகிறது. இது எல்லாமே ஒரு நம்பகத்தன்மை இழந்து நிற்கிறதா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி போகுது. இவ்வளவும் பேசுனதுக்கு அப்புறம் ஒருவேளை வெற்றி வந்து India கூட்டணிக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, அப்ப நேற்று வரைக்கும் நம்பகத்தன்மை இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ வந்து இதை ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து முன்வைப்பாங்க. அதுவும் அதுக்குள்ள யோசிக்க வேண்டியது இருக்கு. ஆனா ஒரு 48% பாரதிய ஜனதா கட்சிக்கும் 47% India கூட்டணிக்கும் வாக்குகள் இருப்பதாக ஒரு சர்வேலிருந்து சொல்லக்கூடியவங்க சொல்றாங்க. அதுல 272 சீட்டு வந்து India கூட்டணிக்கும் 250 சீட்டு பாஜக அணிக்கும் கிடைக்கிற மாதிரியும், ஒரு 35-40 சீட் வந்து வெளியில இருக்கிற மாதிரியும் சொல்றாங்க. அது அப்படியும் தகவல்கள் போகுது. நேற்று ஹிந்தி தொலைக்காட்சி ஒன்றுல அப்சல்யூட் மெஜாரிட்டி 290 அந்த ரேஞ்சில் வந்து India கூட்டணி வெற்றி பெறுகிறது அப்படிங்கிற மாதிரி பட்டியல் போட்டு அது தொடர்பாக விவாதமும் நடத்தியிருக்கிறாங்க. டிபி லைவா அந்த மாதிரி டிபி நியூஸா அந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சியில.
எஸ்.
ஆனா ஆங்கில தொலைக்காட்சிகளோடு இணைந்து சர்வே நடத்துற பெரிய நிறுவனங்கள் வந்து மொத்தமாக எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது, Modi மீண்டும் பிரதமராகிறார் அப்படிங்கிற செய்தியை தான் கொடுத்திருக்கிறாங்க. அது அது வந்து இடையில் நாம படித்த பல்வேறு செய்திகள் வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறத உணர்த்துற விதமாகத்தான் இருக்குது.
ஓகே.
தேர்தல் வருவதற்கு முன்னால பிப்ரவரியில மார்ச்ல ஆரம்பத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நிலை இருப்பதாக கருதப்பட்டதோ, சமூகத்துல அது மேலோங்கி இருந்த கருத்து என்னவாக இருந்ததோ அதே விஷயங்கள் தான் இப்போ வர்ற தேர்தல், இப்போ வர்ற எக்ஸிட் போல்ஸும் வெளிப்படுத்துகின்றன அப்படின்னு தெரியுது.
ரைட். இந்த ரிசல்ட் எப்படி அன்ஃபோல்ட் ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இன்று நாளை ஆகிய 2 நாட்களும் தொடர்ச்சியாக இதுதான் பேசுபொருளா வச்சிருக்க போறாங்க. இந்த பேசுபொருளை தாண்டி வரக்கூடிய ரிசல்ட் எதை காட்டுகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி இந்திரகுமார்.